சதீஷ் ராஜா இணைப்பில் இருக்கிறார். சதீஷ் ராஜா, வணக்கம், விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாபன், கன்னியாகுமரி மாவட்டம் புகழ்பெற்ற சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் தெப்பக்குளத்தை தூர்வார பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்நிலையில் கோவில் தெப்பக்குளத்தை தூர்வார வருவதற்காக 42 லட்சம் ரூபாய் சத்திரக்குளத்துக்கும் 15 லட்சம் ரூபாய் தெப்பக்குளத்திற்கும் அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதற்கான பணிகள் கடந்த மாதம் தொடங்கியது. தொடர்ந்து குளத்தை தூர்வாருவதற்கு பணிகள் நடைபெற்று வந்தது. குளத்தில் ஆழமான மண் எடுப்பதாலும் தொடர்ந்து பெய்து வரும் மழையாலும் தெப்பக்குளத்தில் சுற்றியுள்ள மதில் சுவர்கள் வலுவிழந்து இன்று காலை விழுந்தது. மதில் பல இடங்களில் பிளவுகள் தோன்றி பெரிய கற்கள் கீழே விழத் தொடங்கியதை கண்ட மக்கள் பதற்றமடைந்துள்ளனர். இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சென்று பார்வையிட்டுள்ளனர். மேலும் அந்த பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு குறித்து உள்ளூர் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். உடனடி சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வாவிப்பாளையம் பகுதியில்